இது உங்கள் Top News சேனலின் ஆரோக்கியமான வாழ்க்கை.
அனைத்து காலங்களிலும் விலை குறைவில் கிடைக்கும் ஒரு பழம்தான் பப்பாளி. பப்பாளி சுவையானது மட்டுமின்றி ஆரோக்கியமானதும் கூட. நூறு கிராம் பப்பாளியில் நாற்பத்தி மூன்று கலோரிகள் மற்றும் அன்றாடம் வேண்டியதில் எழுபத்தி ஐந்து சதவீதம் வைட்டமின் சி மற்றும் பத்து சதவீதம் ஃபோலேட் உள்ளது. பப்பாளியில் ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் மற்றும் இதர அத்தியாவசிய ஊட்டச்சத்துகள் உள்ளது. உங்களுக்கு யாரெல்லாம் பப்பாளி பழத்தை சாப்பிடக்கூடாது என்று தெரிய வேண்டுமா? அப்படியெனில் இதை கவனியுங்கள். கர்ப்பிணிகள் பச்சையாக இருக்கும் பப்பாளியை சாப்பிடக்கூடாது. இது கருச்சிதைவை உண்டாக்கும். கர்ப்பிணிகள் பச்சையாக இருக்கும் பப்பாளியை சாப்பிடக்கூடாது. இது கருச்சிதைவை உண்டாக்கும். பச்சை பப்பாளியில் லாடெக்ஸ் எனும் கருப்பையை சுருக்கும் உட்பொருள் உள்ளது. ஆகவே கர்ப்ப காலத்தில் இந்த பழத்தை சாப்பிடுவதை அறவே தவிர்க்க வேண்டும். பப்பாளியில் உள்ள பாப்பைன் எனும் நொதிப்பொருள் சுவாச பிரச்சினைகள் இருப்போரது நிலையை தீவிரமாக்கும். ஆகவே ஆஸ்துமா உள்ளவர்கள் இந்த பழத்தை சாப்பிடாமல் இருப்பது நல்லது. பப்பாளியில் ஏராளமான அளவில் வைட்டமின் சி உள்ளது. இது நோய் எதிர்ப்பு மண்டலத்தின் வலுவற்ற தன்மையை பராமரிப்பதில் முக்கிய பங்கை வகிக்கிறது. இருப்பினும் அளவுக்கு மிஞ்சினால் எதுவும் தீங்கைதான் உண்டாக்கும். அதில் பப்பாளி மட்டும் விதிவிலக்கல்ல. பப்பாளியை அதிகளவில் உட்கொண்டால் அதில் உள்ள வைட்டமின் சி சிறுநீரக கற்களை உருவாக்கும். பப்பாளியை அதிகளவில் உட்கொண்டால் அது வலுவான இனப்பெருக்க தாக்கத்தை ஏற்படுத்தும். அதுவும் விந்தணுவின் எண்ணிக்கையை குறைக்கும். ஆகவே தந்தையாக நினைக்கும் ஆண்கள் பப்பாளி உட்கொள்வதை தவிர்க்க வேண்டியது அவசியம். அளவுக்கு அதிகமாக பப்பாளியை உட்கொண்டால் அது இரைப்பை குடல் பிரச்சனைகளை உண்டாக்கும். அதே சமயம் அதில் உள்ள பாப்பைன் அதிகளவு வயிற்றினுள் செல்லும் போது அது வயிற்று உப்பு சத்தை உண்டாக்கும். ஆகவே இரைப்பை குடல் பிரச்சனை உள்ளவர்கள் இப்பழத்தை தவிர்ப்பதோடு மற்றவர்கள் அளவாக சாப்பிடுவதே நல்லது. சருமத்தின் நிறம் ஏற்கனவே மாற்றமடைந்து அதுவும் வெளிரிய மஞ்சள் நிறத்தில் உள்ளங்கை இருந்தால் கரோட்டிரீமியா என்னும் சரும நோயால் பாதிக்கப்பட்டுள்ளீர்கள் என்று அர்த்தம். அதுவும் இந்த நோய் அதிகளவு பப்பாளியை உட்கொண்டால் வரக்கூடியதாகும். எப்படியெனில் அளவுக்கு அதிகமாக பீட்டா கரோட்டினை உட்கொள்வதால் ஏற்படும் பிரச்சனை தான் இது. நன்கு நொதிக்கப்பட்ட பப்பாளி இரத்த சர்க்கரை அளவை குறைக்கும். பப்பாளியை ஒருவர் இந்நிலையில் எடுத்தால் இரத்த சர்க்கரை அளவு குறையும். அதுவும் ஏற்கனவே குறைவான இரத்த சர்க்கரை உள்ளவர்கள் உட்கொள்வது மிகவும் ஆபத்தானது. ஆகவே கவனமாக இருங்கள்.
இது போன்ற மருத்துவ குறிப்புகளை மேலும் அறிந்து கொள்ள எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இந்த வீடியோ பற்றிய உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவியுங்கள். நன்றி, வணக்கம்.